வணக்கம், welcome to Mano's kitchen. இன்னைக்கு மனோஸ் கிச்சன்ல ரொம்ப சிம்பிளா சிக்கன் வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுதான் பண்றோம். அதுவும் நாலே பொருள் தான். சிக்கன் இருந்தா போதும், அதுக்கு வெங்காயம் மிளகாய் இருந்தா போதும். நல்லா வணக்கி விட்டு செஞ்சோம்னா டேஸ்ட்டு ஜம்முன்னு இருக்கும். இதுக்கு நிறைய மசாலாலாம் தேவையில்லை. நாலே பொருளை வச்சு நச்சுன்னு ஒரு சிக்கன் வறுவல் செய்யலாம். அதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் வறுவல் செய்ய தேவையான பொருட்கள்: சிக்கன் அரை கிலோ, வரமிளகாய் வந்து இப்படி விதைய எடுத்துட்டு ஒரு பத்து மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன், கருவேப்பிலை ஒரு ரெண்டு இணுக்கு, கடுகு ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, தேங்காய் வந்து ஒரு கால் முடி வந்து சின்ன சின்ன பல்லா இப்படி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டாதான் நல்லா டேஸ்டா இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்து நல்லா தொளிச்சு ரெண்டா ரெண்டா அரிஞ்சு வச்சிருக்கிறேன். இதுக்கு நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது மில்லி எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன். அவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். சிக்கன் வறுவல் செய்ய என்னென்ன பொருள்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வந்து அடுப்பத்தை வச்சு வடக்கல் வச்சுக்கலாம். வடக்கல் சூடானோடனே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்க நல்லெண்ணெய் வேணும்னா ஊற்றிக்கலாம், இல்லாட்டி கல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுனா நல்லா இருக்கும். நான் நல்லெண்ணெய் ஊத்துறேன். இந்த சிக்கன் வறுவலுக்கு ரொம்ப மசாலு அரைக்கிறது வ வதக்கிறது அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லைங்க. இது ரொம்ப சிம்பிள், யார் வேணாலும் பண்ணலாம். வந்து எவ்வளவு சாப்பிட்டாலும் வயிற்றுக்கு எந்த கெடுதலும் பண்ணாது. இதுல அதிகமா நாம வந்து மசால் சேர்த்துல, அதே மாதிரி வந்து எண்ணெயில எல்லாம் பொரிச்சு எடுக்கல. இது நல்லா வதக்குறோம், அவ்வளவுதான். இது சிக்கன் அவ்வளவு டேஸ்டா இருக்கும். ஒரு ரச சாப்பாடு, ஒரு சப்பாத்தி, அந்த மாதிரி ஒரு சைட் டிஷ்ஷா வச்சு சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இதுக்கு அடுத்தது வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்ட உடனே நல்லா கடுகு வெடிச்ச உடனே நல்லா சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கிறேன், அதை சேர்த்திக்கலாம். இந்த சிக்கன் வறுவலுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ சிக்கன் சூடுன்னு நினைக்க வேண்டாம். அதுக்கு நம்ம வந்து நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம், தேங்காய் எல்லாம் சேர்த்துறங்காட்டி சிக்கன் வறுவல் சூடு இருக்காது, குளிர்ச்சி தான். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும், நல்லா பொன்னிறமா வதங்கணும். அப்பதான் இந்த சிக்கன் நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும், வச்சாலும் கெடாது. போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆச்சு. இப்ப அதுல இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் போயிருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா எப்படி நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற பக்குவம் வந்துருச்சு பாருங்க. இதுக்கப்புறம் வந்து வரமிளகா கருவேப்பிலை போட்டுக்கலாம். வரமிளகாய் இந்த மாதிரி விதையெல்லாம் எடுத்துட்டு போடுங்க. நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இதுதான் காரம். வேற மிளகு மசாலா ஐட்டம் எதுவுமே போடல, வரமிளகாய் மட்டும்தான் போடுறோம். அதனால உங்க உங்க வீட்டுல இருக்கிற மிளகாய் எப்படி காரமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. இதுக்கு அடுத்தது ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இது ரொம்ப ஈஸி தாங்க இந்த சிக்கன் வறுவல். மசால் வதக்கணும், பக்குவமா செய்யணும் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. நாலே பொருள் போட்டோம்னா நச்சுன்னு பண்ணிடலாம். டேஸ்ட் சும்மா செமையா இருக்கும். ரச சாப்பாடு, தயிர் சாப்பாடு, இல்லை ஒரு கிரேவிக்கு சைட் டிஷ்ஷா வச்சுக்கலாம், சப்பாத்திக்கு அந்த மாதிரி எல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும். இதே நாட்டுக்கோழிலையும் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. இதுக்கு அடுத்தது வந்து நம்ம சிக்கன் சேர்த்திக்கலாம். இப்போ சிக்கன் வாங்கி மஞ்சத்தூள் போட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவி வச்சிருக்கிறேன். சிக்கன் போட்டோடனே அடுப்பை வந்து கம்மியா வச்சுக்குங்க.
நல்லா ஓரத்துல இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. தீ வந்து கம்மியாவே வைங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்த்தோம்னா சிக்கன்ல இருந்து தண்ணி விடும். நாம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. இந்த சிக்கன் வேகறதுக்கு இந்த தண்ணியே நம்மளுக்கு போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, தண்ணி எப்படி வருதுன்னு பாருங்க. அதனால நீங்க தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க. சேர்த்துனா அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இதுலயே நாம வந்து வேக வச்சோம்னா அந்த டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன்ல இருந்து நல்லா தண்ணி வருது. அடுப்பு கம்மியா வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுறலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இனி திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எவ்வளவு தண்ணி விட்டுருக்குன்னு பாருங்க. இனி இதோட வந்து உப்பு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். நான் கல் உப்பு தான் சேர்த்துறேன். இது கிரேவி மாதிரி இருக்காது, சுக்கா மாதிரி தான் இருக்கும். வறுவல் இது ரச சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும், தயிர் சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்கும். நல்ல உப்பு காரசாரமா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுல நாம் சேர்த்திக்கிறதே வரமிளகா மட்டும்தான் சேர்த்திருக்கோம். பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சு. இனி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம்.
மூடி போட்டுட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம் சிக்கன் எப்படி வெந்திருக்குது, தண்ணி எல்லாம் சுண்டிருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க எப்படி கலரே மாறிடுச்சு பாருங்க. நம்ம வரமிளகா தான் அந்த கலர் தர்றதே. இப்போ பாத்தீங்கன்னா தண்ணி எல்லாம் வத்திருச்சு, சிக்கனுமே நல்லா வெந்துருச்சு. சிம்மிலேயே வச்சு வேக வைங்க. அதுக்கு வேண்டி ரொம்ப நேரம் வேக வச்சோம்னா சிக்கன் வந்து சக்க சக்கையா ஆயிரும். பாத்தீங்கன்னா சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இதுக்கு அடுத்தது வந்து நம்ம தேங்காய் சேர்த்திக்கலாம். தேங்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பல்லா அரிஞ்சு வச்சிருக்கேன். இது எதுக்கு போடுறேன்னா சாப்பிட்றப்போ இது வாயில கடிபடும், நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. சிக்கனோட சேர்த்து மென்னு சாப்பிட்டு பாருங்க, சும்மா சூப்பரா இருக்கும். தேங்காய் போட்டா வேக வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க, கடைசியா போட்டுக்கலாம் தேங்காய். தேங்காய் போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் சிக்கன் முதல்ல நான் போடையில எப்படி இருந்ததுன்னு, இப்ப கலர் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நல்லா வறுவல் சும்மா ஜம்முன்னு இருக்கு. ரச சாப்பாடு, ஒரு மட்டன் குழம்பு, ஒரு தயிர் சாப்பாடு, சப்பாத்தியோட கூட வச்சு சாப்பிடலாம். தோசைக்கு அந்த மாதிரி எல்லாம் வச்சு சாப்பிட்டா சும்மா ஜம்முன்னு இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா பக்காவா இருக்கும். நீங்க வீட்டுல இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. அவ்வளவுதாங்க, நாலே பொருள் வச்சு சும்மா நச்சுன்னு நம்ம சிக்கன் வறுவல் ரெடி ஆயிருச்சு. இனி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்ப பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, கலர் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி சுட சுட சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும். அவ்வளவுதாங்க, நம்ம ஈஸியான முறையில சிக்கன் வறுவல் ரெடி. ஏங்க சிக்கன் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பாத்தீங்க, ரொம்ப ஈஸி. நீங்க வீட்டுல இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. நாலே பொருள், தேங்காய் இல்லைனாலும் பரவாயில்ல, சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, நல்லெண்ணெய் இருந்தாவே போதுங்க. அந்த உப்பு காரம் அந்த டேஸ்ட் சூப்பரா இருக்கும் சிக்கனுக்கு. இதே மாதிரி நீங்க வந்து நாட்டுக்கோழி எடுத்தாலும் ஒரு தடவை செஞ்சு பாருங்க. சும்மா ரச சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதே மாதிரி மறக்காம செய்யுங்க, நல்லா சூப்பரா இருக்கும். நாங்க வந்து வீட்டு முறைப்படியே வந்து ஸ்வீட்டு, காரம், மசாலா ஐட்டம் அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு தர்றோம். சுத்தமான முறையில வறுத்து பொடி பண்ணி உள்ளூர் வெளியூர் எல்லா பக்கமே கொரியர் மூலம் அனுப்புறோம். ஸ்நாக்ஸ் எல்லாம் சூப்பரா ஃப்ரெஷ்ஷா போட்டு தர்றோம். உங்களுக்கு யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். Phone number double nine five two eight zero nine three five four. என் பேர் வந்து மனோன்மணி, கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர்ல இருந்து நீங்க வேணாலும் கால் பண்ணுங்க, வெளியூர்ல இருந்து வேணாலும் கால் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் நாங்க கொரியர் மூலம் அனுப்புறோம். இந்த மாதிரி சிக்கன் வறுவல் நீங்க வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்க ஃபீட்பேக் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடிக்கடி இந்த மாதிரி சிம்பிளான டிஷ் எல்லாம் எப்படி செய்யறதுன்னு நான் போடுறேன், நீங்க உடனே பார்க்கலாம். இந்த மாதிரி மறக்காம மிஸ் பண்ணாம செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.